ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, நீ மனதார சேர்ந்து வாழ நினைப்பவர் உன் காலடி தேடி வர வேண்டும் என்று நீ என்னிடம் கோரிக்கை வைத்துக்கொண்டே இருக்கிறாய். கவலை கொள்ளாதே, உன் உயிரான உறவு எந்த மூலையில் இருந்தாலும் உன் காலடியில் கொண்டு வந்து சேர்க்கிறேன். உன் மனதிற்கு பிடித்தவரை உன் வசம் ஆக்குகிறேன். நம்பிக்கையோடு இதை மட்டும் செய்துவிடு. உன்னுடைய வாழ்க்கையில் நீ மனதார நேசிக்கும் உறவு இப்பொழுது எந்த சூழ்நிலையில் இருந்தாலும் அவர் மனதை மாற்றி உன்னிடம் கொண்டு வந்து சேர்க்கிறேன். வாழ்க்கையில் சில நேரங்களில் சோகங்களும் துன்பங்களும் வரதான் செய்யும். அதை எந்த அளவிற்கு மனது எதிர்கொள்கிறதோ அந்த அளவிற்கே வாழ்க்கை என்பது மகிழ்ச்சியாக இருக்கும். யார் எதை சொன்னாலும் அதை பெரிதாக எடுத்துக்கொள்ளாதே. உனக்கானதை உரிய நேரத்தில் உன்னிடம் கொண்டு வந்து சேர்க்கிறேன். உன் உயிரான உறவு இப்பொழுது கேட்பார் பேச்சை கேட்டுக்கொண்டு உன்னிடம் வராமல் உன்னிடம் பேசாமல் உன்னை கண்ணீர் வடிக்க வைத்துக் கொண்டிருக்கிறார் என்பது மட்டுமே நிதர்சனமான உண்மையாக இருக்கிறது. நீ கவலை கொள்ளாதே, உன் அப்பா நான் இருக்கிறேன். உன் கண்ணீரை துடைக்க வேண்டியது என்னுடைய பொறுப்பு. உன் உயிரான உறவு எந்த வசிய வலையில் சிக்கியிருந்தாலும் அவர் மனதை மாற்றி உன்னிடம் கொண்டு வந்து சேர்க்கிறேன். இதை மட்டும் இரவு உறங்கும் முன் மூன்று நாட்கள் செய்துவிடு. எந்த உறவாக இருந்தாலும் சரி, உன்னுடைய ஆழ்மன சக்தியால் காந்தமோல் ஈர்க்கப்பட்டு உன் காலடி தேடி வரக்கூடிய அந்த சந்தர்ப்பம் ஏழு நாட்களில் உறுதியாக ஏற்படும் என்பதை உன் சாயப்பா இந்த நேரத்தில் உனக்கு தெள்ளத் தெளிவாக சொல்லிக் கொள்கிறேன். இரண்டு கையிலும் உப்பை வைத்துக்கொண்டு யார் உன்னோடு பேச வேண்டுமோ அவருடைய பெயரை உன்னுடைய இரண்டு கையிலும் எழுதி கொண்டு அந்த உப்பை கையில் வைத்துக்கொண்டு யார் உன்னோடு பேச வேண்டுமோ, யார் உன்னை தேடி வர வேண்டுமோ அவர் உன்னை தேடி வந்துவிட்டார் என்ற எண்ணத்தோடு அந்த உப்பை கையில் வைத்துக்கொண்டு உன் மனதார நேர்மறை சிந்தனையோடு நீ எது நடக்க வேண்டுமோ அதை சொல்லிக்கொண்டே இரு. உன் உயிரான உறவு உன்னை தேடி வந்துவிட்டார் என்ற நம்பிக்கையோடு அந்த உப்பை கையில் வைத்துக்கொண்டே இரு. இரண்டு நிமிடம் அப்படி வைத்து கொண்டு விட்டு அந்த உப்பை மடித்து ஒரு பேப்பரில் வைத்துவிடு. மூன்று நாட்கள் இரவு உறங்கும் முன் இதை செய், அல்லது விடியற்காலை இதை நீ செய்யலாம். மூன்று நாட்கள் செய்து முடித்தவுடன் அந்த உப்பை ஒரு தண்ணீரில் போட்டு கரைத்து விடு. உன்னுடைய வாழ்க்கையில் எது ஒன்று நடக்க வேண்டுமோ, யார் உன்னை தேடி வர வேண்டுமோ, யார் உன் காலடி தேடி வர வேண்டுமோ அவரே உன் காலடி தேடி வருவார். அந்த சந்தர்ப்பத்தை உன் சாயப்பா உறுதியாக ஏற்படுத்தி தருகிறேன். ஓம் சாய்ராம். வாழ்க வளமுடன்.